சந்தோஷமா இருக்கும். எல்லாத்த விட இப்ப மேயரா இருந்து இல்ல மந்திரியா இருந்து பண்ற விஷயங்களை விட இது சொல்லும் போது இன்னும் பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு இது தொடர்ச்சியா நாங்க நடக்கிறது ஓடுறத வந்து ஒரு பயிற்சியா எடுத்துட்டு இருக்கிறோம். இப்ப கார்த்திகேயன் சார்களை வந்த உடனே சொன்னேன், அடுத்த மாரத்தான் எப்பன்னாரு. இப்ப சொன்னேன், இப்போ 2 நாளுக்கு முன்னாடி நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஜிடி நாயுடு பேர்ல கோயம்புத்தூர்ல ஒரு பாலத்தை திறந்திருக்காரு. 10.1 கிலோமீட்டர் அது. அந்த பாலத்துல போய் 18ஆம் தேதி காலையில 4 மணிக்கு டிராபிக் இல்லாத நேரத்துல யாருக்கும் தொல்லை கொடுக்காம 10 போயிட்டு 10 ரிட்டர்ன் வந்து 21 கிலோமீட்டர் அங்க முடிக்கலாம்னு இருக்கிற ஒரு விர்ச்சுவல் மாரத்தான் அப்படின்னு. அதனால இப்ப நம்ம ஓடுறது நடக்கிறதுங்கிறது நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு தான். இன்னைக்கு இந்த கொரோனா பேரிடருக்கு பிறகு இருதய நோய்கள் அதிகரித்து வருகிற இந்த சூழல்ல நம்ம உடலை பாதுகாப்பதற்கான சிறந்த மருந்து ஓடுவது, நடப்பது, உடற்பயிற்சி செய்வதன் மூலம் நம்முடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது. அந்த வகையில் இந்த மாரத்தான் உங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். இன்னைக்கு பீனிக்ஸ் மால்ல தொடங்கினாங்க. இன்னைக்கு வந்தோம், ஓடணும், போட்டோ எடுத்தோம், செல்ஃபி எடுத்தோம், இதோட முடிச்சிடாம இன்னைக்கு முடிச்சது இன்னைக்கிலிருந்து நாம வாழ்க்கையை தொடங்கணுங்கிற முடிவோட ஓடுற வாழ்க்கையை நடக்கிற வாழ்க்கையை இன்னைக்கிலிருந்து நீங்க புதுசா தொடங்கணும்னு கேட்டு இந்த சிறந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Together for Thiru Ma Subramanian அவர்களுக்காக பலத்த ஒரு கைதட்டல் கண்டிப்பா கொடுத்துடலாம். And sir, you are a true inspiration to us and we are definitely going to follow you, sir. Thank you very, very much. All right, so participants, are you ready? Guys, make some noise. Are you ready? 2,000 plus participants assembled right here. You have registered for a cause. Say no to drugs. And this is going to be the most energetic, vibrant morning for all of us gathered out here. May I request you to kindly assemble by the start area, please. The Honorable Minister for Health and Family Welfare, Tamil Nadu, will be starting the marathon with a countdown. So participants, those of you who registered, can we go ahead with the countdown? Nifty Sports, in association with Phoenix Market City, Chennai, presents Unity Run, and this is our second edition marathon, ladies and gentlemen, powered by DAC for a very important cause, say no to drugs. And let's begin the countdown. கொஞ்சம் வித்தியாசமா 20 ல இருந்து ஆரம்பிக்க போறோம். Can we do it, everybody? பத்துல சுத்தமா கேட்கல. Come on. 18, 17, 16, 15, 14, 13, 12, 11. இப்போ நீங்க கால் பண்ணுங்க. Come on. 10.
3, 2, 1, stop! The Unity Run Marathon 2.0 has begun. We wish all of you the very best and congratulations, guys, on this great achievement.
வணக்கத்திற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் அவர்களே தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அதிகாலையிலேயே பீனிக்ஸ் மாலில் இவ்வளவு பேர் திரண்டிருப்பது என்பது உண்மையில் மிகப்பெரிய பாராட்டுக்குரிய ஒன்று. இதை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய சகோதரி நிவிதா ஜெர்சிகா அவர்களை மனதார பாராட்டுகிறேன். தொடர்ந்து அவர் விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வம் செலுத்தி வருபவர்.
சார்
அதுவும் இருசக்கர வாகனத்தில் பல்வேறு முறை பல சாதனைகளை செய்திருப்பவர். கடந்த 3 ஆண்டுகளாக திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பில் திரு கௌதம் அவர்களும் நிவிதா அவர்களும் மிக சிறப்பாக இதை முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய திரு கார்த்திகேயன் அவர்கள் கூட இப்போ வந்தவுடனே சொன்னார், இவ்வளவு பெரிய இளைஞர்களை ஒரு சேர அதிகாலையில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அவசியமான ஒன்று. எனவே இளைஞர்களிடையே போதைக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தில் நடைபெறுகிற இந்த மாரத்தான் போட்டியில் நாங்களும் கலந்து கொள்வது என்பது ஒரு மிக சிறப்பான ஒன்று.
கொஞ்சம் சைடு வந்துருங்க அவர் கை வேற வந்துட்டாரு.
பொதுவாகவே காலையில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 9 மணி நேரம் ஆஃபீஸில் உழைக்க வேண்டியதாக இருக்கு, கம்பெனிக்கு போக வேண்டியதாக இருக்கு, அதனால என்னால் காலையில் வாக்கிங் போக முடியல, ஓட முடியல, ஏதோ எந்த உடற்பயிற்சியும் பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே என்னன்னா, யாரும் 24 மணி நேரமும் யாரும் வேலை செய்யறது இல்லை. அதிகபட்சமா வேலை செய்யறது 8 மணி நேரம் 10 மணி நேரம். அது அலுவலகத்துக்கு போறவங்க 5-6 மணி நேரம், உடல் உழைப்பு தொழிலாளர்கள் ஒரு 8 மணி நேரம், அதுக்கு மேல இந்த வாட்ச்மேன் மாதிரி காவல் பணியை செய்பவர்கள் ஒரு 12 மணி நேரம். இவ்வளவுதான் அதிகபட்சமா வேலை செய்வாங்க. மீதி 12 மணி நேரம் மீதி இருக்கிற நேரம் எல்லாம் ஐடியல் தான். ஒரு 6 மணி நேரம் தூங்கினா போதும்னா மீதி இருக்கிற 5-6 மணி நேரம் சும்மா வீணா தானே போகுது. அதனால காலையில ஒரு 2 மணி நேரம் நமக்காக எடுத்துக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இன்னைக்கு கூட என்ன இந்த மாரத்தான் தொடங்கி வைக்கிறதுக்கு கௌதம் கூப்பிட்டப்ப எத்தனை மணிக்குன்னு கேட்டா 5:30ன்னாங்க. 4:30 மணிக்கு நாங்க கிரீன்வேஸ் ரோட்ல வீட்டுல இருந்து நடந்து வந்துட்டோம். நடந்து வந்து இது கிட்ட வந்து ஒரு சட்டை மாத்திக்கின்னு வேர்வையில் நடந்தால இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். இது முடிச்சுட்டு இங்கிருந்து நடந்து போட்ல போயிருக்கும் போக போறோம். அப்ப என்னோட கவுண்ட் இன்னைக்கு ஒரு 12 கிலோமீட்டர் வந்துடும். டெய்லி ஒரு 12-13 கிலோமீட்டர் நடந்துட்டு இருக்கிறோம். இப்போ 1ஆம் தேதி நானும் எங்க நண்பர்களும் காலையில போட் கிளப்ல நடந்துட்டு இருக்கும் போது ஒரு முடிவு பண்ணோம். அக்டோபர் 1ல இருந்து டிசம்பர் 31 வரைக்கும் ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் போட்டாதான் ஒரு சாதிக்க முடியுது. அதனால இந்த 3 மாசம் ஒரு 1000 கிலோமீட்டர் நடக்கலாமான்னு முடிவு பண்ணோம். இப்ப அந்த 3 மாசத்துல 1000 கிலோமீட்டர் நடக்கிறதுக்காக பிளான் பண்ணி நடந்துட்டு இருக்கிறோம். வாழ்க்கையில ஏதாவது ஒரு குறிக்கோளை முன் வச்சு பயணம் பண்ணா ரொம்ப நல்லதுங்கிறதால இப்ப நானும் எனக்கு வந்து கார்த்திகேயன் சார் வந்தோன்னு கேட்டார், இது உங்களோட எத்தனாவது மாரத்தான்னாரு. நான் 163 முடிச்சிருக்கிறேங்க ஒரு 12 வருஷத்துல. ஒரு 14 நாடுகள், America, Australia, Qatar, Italy, Norway, Athens, பிலிப்பைன்ஸ்னு ஒரு 14 நாடுகள்ல ஓடி இருக்கிறேன். இந்தியா முழுக்க ஒரு 24 மாநிலத்தில் ஓடி இருக்கிறேன். என்னுடைய இலக்கு இந்தியாவில் இருக்கிற 36 மாநிலத்திலையும் என்னுடைய கால் தடத்தை 21 கிலோமீட்டர் பதிய வைக்கணுங்கிறது. இது வரைக்கும் ஒரு 24 மாநிலத்தில் ஓடி இருக்கிறேன். இன்னும் இப்ப நார்த் ஈஸ்ட் மாநிலங்கள்ல மேகாலயா, திரிபுரா, நாகாலாந்து அந்த மாதிரி மாநிலங்கள்ல இன்னும் நடத்த ஆரம்பிக்கல. நடத்தினா அங்கேயும் போய் ஓடுவேன். அது ஓடி முடிச்சுட்டு 36 மாநிலத்திலையும் ஓடணுங்கிற மாதிரி ஒரு செய்தியை சொல்லணும். செய்தியை சொல்றதோ விளம்பரப்படுத்திக்கிறதோ ஒரு பெரிய விஷயம் இல்லை. என்னன்னா நம்ம நடக்கிறத ஓடுறது டெய்லி என்னுடைய சோசியல் மீடியால அது பதிவு பண்ணும்போது ஏராளமான பேர் எங்க பார்த்தாலுமே, சார் உங்களை பார்த்து நான் நடக்கிறேன், உங்களை பார்த்து நான் ஓடுறேன், நீங்க தான் எனக்கு மோட்டிவேஷன், நீங்க தான் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லாத்த விட இப்ப மேயரா இருந்து இல்ல மந்திரியா இருந்து பண்ற விஷயங்களை விட இது சொல்லும் போது இன்னும் பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு இது தொடர்ச்சியா நாங்க நடக்கிறது ஓடுறத வந்து ஒரு பயிற்சியா எடுத்துட்டு இருக்கிறோம். இப்ப கார்த்திகேயன் சார்கள் வந்தோடனே சொன்னேன், அடுத்த மாரத்தான் எப்பன்னாரு. சொன்னேன், இப்போ 2 நாளுக்கு முன்னாடி நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஜிடி நாயுடு பேர்ல கோயம்புத்தூர்ல ஒரு பாலத்தை திறந்திருக்கிறாரு. 10.1 கிலோமீட்டர் அது. அந்த பாலத்துல போய் 18ஆம் தேதி காலையில 4 மணிக்கு டிராபிக் இல்லாத நேரத்துல யாருக்கும் தொல்லை கொடுக்காம 10 போயிட்டு 10 ரிட்டர்ன் வந்து 21 கிலோமீட்டர் அங்க முடிக்கலான்னு இருக்கிற ஒரு விர்ச்சுவல் மாரத்தான் அப்படின்னு. அதனால இப்ப நம்ம ஓடுறது நடக்கிறதுங்கிறது நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு தான். இன்னைக்கு இந்த கொரோனா பேரிடருக்கு பிறகு இருதய நோய்கள் அதிகரித்து வருகிற இந்த சூழல்ல நம்ம உடலை பாதுகாப்பதற்கான சிறந்த மருந்து ஓடுவது, நடப்பது, உடற்பயிற்சியை செய்வதன் மூலம் நம்முடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது. அந்த வகையில் இந்த மாரத்தான் உங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். இன்னைக்கு பீனிக்ஸ் மால்ல தொடங்கினாங்க. இன்னைக்கு வந்தோம், ஓடணும், போட்டோ எடுத்தோம், செல்ஃபி எடுத்தோம், இதோட முடிச்சிடாம இன்னைக்கு முடிச்சிட்டு இன்னைக்கிலிருந்து நாம வாழ்க்கையை தொடங்கணுங்கிற முடிவோட ஓடுற வாழ்க்கையை, நடக்கிற வாழ்க்கையை இன்னைக்கிலிருந்து நீங்க புதுசா தொடங்கணும்னு கேட்டு சிறந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Together for Thiru Ma Subramanian அவர்களுக்காக பலத்த ஒரு கைதட்டல் கண்டிப்பா கொடுத்துடலாம். And sir, you are a true inspiration to us and we are definitely going to follow you, sir. Thank you very, very much.
All right, so participants, are you ready? Guys, make some noise. Are you ready? 2,000 plus participants assembled right here. You have registered for a cause. Say no to drugs. And this is going to be the most energetic, vibrant morning for all of us gathered out here. May I request you to kindly assemble by the start area, please. The Honorable Minister for Health and Family Welfare, Tamil Nadu, will be starting the marathon with a countdown. So participants, those of you who registered, can we go ahead with the countdown? Nifty Sports, in association with Phoenix Market City, Chennai, presents Unity Run, and this is our second edition marathon, ladies and gentlemen, powered by DAC for a very important cause, Say No to Drugs. And let's begin the countdown. கொஞ்சம் வித்தியாசமா 20 ல இருந்து ஆரம்பிக்க போறோம். Can we do it, everybody? பத்துல சுத்தமா கேட்கல. Come on. 18, 17, 16, 15, 14, 13, 12, 11. இப்போ நீங்க கால் பண்ணுங்க. Come on. 10, 3, 2, 1. The Unity Run Marathon 2.0 has begun. We wish all of you the very best and congratulations, guys, on this great achievement.